பிரைஸ் இன்றைய மன்னாவை பார்ப்போம். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை இருபத்தி ஏழு. ஏனெனில் உங்களுள் கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. ஆமேன். இதோ இந்த வார்த்தையில சொல்லப்படுகிறது, உங்களுள் கிறிஸ்துவின் பெயரில் ஞானஸ்தானம் பெற்றவர்கள் அனைவரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டார்கள் கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்று கிறிஸ்துவை தரித்து கொள்கிறது, அணிந்து கொள்வது அப்படின்னா என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, பிசாசானவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, மக்களுடைய மனக்கண்ணை குருடாக்கி கிறிஸ்துவை தரித்து கொள்வதுனா அவங்க ஆடை ஆடைகள் மூலயமாவும், சிலுவை அடையாளத்தை வ அணிந்து கொள்வது மூலியமாகவும், காவி உடைகளை அணிந்து கொள்வது மூலமாகவும், மென்மையான உடைகளை அணிந்து கொள்வதன் மூலமாகவும் நம் கிறிஸ்துவை வெளி காண்பிப்பதா காண்பிப்பதாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. கிறிஸ்துவை கா கிறிஸ்துவை காண்பிப்பது என்றால் சத்தியமானது கிறிஸ்து மூலமாக தான், செயல்களின் மூலமாக, இயல்புகளின் மூலமாக நம்மளிடம் வருகின்றது. நம்முடைய இயல்பு, நம்முடைய செயல், சிந்தனை, சொல் இவைதான் கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவு நமக்குள் இருக்கிறார், கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்கின்றார் என்ற அந்த வாழ்வை வாழ்வின் மூலமாக நாம் கிறிஸ்துவை வெளிக்கொணர வேண்டும் என்று வெளிக்கொணர வேண்டும் என்று தவிர, நம்முடைய வெளி அடையாளங்களால் நாம் கிறிஸ்துவை அணிந்தவர்கள் என்பதை காண்பிப்பது காண்பிப்பது ஒரு அடையாளமாக இருந்தாலும், அதை காட்டிலும் அது மட்டுமே அடையாளம் அல்ல. இயேசு கிறிஸ்துவை தன் செயலிலே காமிக்க வேண்டும். நீங்கள் அநேக கிறிஸ்துவ மக்கள் இன்று வந்து வெளி அடையாளமாக தான் கிறிஸ்துவை, நான் கிறிஸ்துவன், நான் கிறிஸ்துவச்சி, நான் கிறிஸ்துவ மகள் என்பதை காண்பித்துக் கொள்கிறார்களே தவிர, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையிலும் உற்றார் உறவினர்கள் மத்தியிலும் சகோதர சகோதரிகள் மத்தியிலும் தான் ஒரு கிறிஸ்துவர் என்பதை அவர்கள் வெளிக்கொணர்வது இல்லை. அதற்கு என்ன சொல்றாங்க, நான் ஒரு சாதாரண மனுஷி, நான் ஒன்றும் இயேசு கிறிஸ்து அல்ல என்பதை அவர்கள் வெளிப்படையாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை சொல்லப்படுகிற திருமுழுக்கு பெற்ற அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டவர்கள். திருமுழுக்கு ஞானஸ்தானம் ஞானஸ்தானம் பெற்ற அனைவருமே யாரை அணிந்து கொண்டவர்களாம்? கிறிஸ்துவை அணிந்து கொண்டவர்கள். அப்போ கிறிஸ்துவை அணிந்து எப்போ யாரெல்லாம் ஞானஸ்தானம் பெற்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இப்போ பிதா குமார பரிசுத்த ஆவியினோட நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றார்களோ அவங்க எல்லாம் கிறிஸ்துவை வெளிக்கொண்டவர்களாக மாறுகின்றார்கள், கிறிஸ்துவை பிரதிபலிப்பவர்களாக மாறுகின்றார்கள். எனவே என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வெளி அடையாளங்கள் மட்டும் கிறிஸ்துவை நீங்கள் காண்பிக்காமல் உள்ளார்ந்த ஆன்மாவையும் உள்ளார்ந்த உங்களுடைய இருதயத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக இருந்து அதை மற்றவர்களுக்கு செயலாற்ற வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல பிதா பிதாவாகிய தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென். அன்பிறைவா, பரிசுத்த தகப்பனே, என் தேவாதி தேவனே, என் கர்த்தாதி கர்த்தாவே, இரக்கம் நிறைந்தவரே, அன்பு நிறைந்தவரே, அப்பா, இதோ இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கிறோம். இயேசுவே, நாங்கள் பேரளவு கிறிஸ்தவர்களாகவோ, திருவிழா கிறிஸ்தவர்களாகவோ, பண்டிகை கிறிஸ்தவர்களாகவோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வெளிப்படுகின்ற கிறிஸ்தவர்களாகவோ இல்லாமல் எப்பொழுதும் எங்கள் எங்கள் மூலமாக கிறிஸ்துவின் செயல்களை நாங்கள் வெளிப்படுத்தி வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அது கிருபையும் வல்லமையும் தந்து அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.